கடலில் வருவதை என்று எடுத்து விஞ்ஞானி அது அணுகுண்டாக சேமித்து தான் எதிரி நாட்டுக்கு மேல் வெடிக்கை செய்து தன் ஆட்சி புரிய வேண்டும் என்று இவன் எண்ணுகின்றான். ஏனால் அவனை காட்டிலும் வலுகொண்ட நிலைகள். ஆக பெற்றவர்களை இரக்கமோ ஈகி இல்லை. எனது மக்கள் வேறு, அவன் மக்கள் வேறு. அவன் அடித்தால் என்னோடு சேர்ந்து விட்டால் எனது மக்கள் ஆகிவிடுகின்றான். இல்லை என்றால் அச்சுறுத்தி நான் கொல்லதான் செய்வேன் என்ற நிலைகள். இங்கு திருடர்கள் வந்தால் திருடனோடு ஒத்து போனால் நம்மை ஒத்துக்கொள்ளுகின்றார்கள். நாம் உண்மை சொன்ன திருடன் நம்மளை கொன்றே விடுவான். ஆகவே நாம் செய்யும் தவறின் நிலைகளை உற்று பார்த்தால் அவனுடன் ஒற்று நாமும் தவறு செய்தால் தான் ஏற்றுக்கொள்ளுகின்றான். ஆகவே விஷத்தன்மை கொண்ட இந்த உணர்வின் உலகில் இதை போலதான் இந்த இயற்கை நிலைகள் அது செயலாக்கம் வரும் இந்த நிலையை இதை எடுத்து அந்த அணுவை பிரித்து அது மீண்டும் வெடிக்க செய்யும் போது அந்த மின்னல் எப்படி ஒன்றோடு ஊடுருவியதோ அதே போல அந்த நட்சத்திரங்கள் மின் கதிர்கள் எல்லா பொருள்களிலும் உண்டு. அப்ப இது ரெண்டும் எருத்தாக போட போகும்போது ரெண்டு உணர்வும் மோதியப்ப அங்கே எப்படி மின்னலாகின்றதோ இதே போல ஒன்றோடு ஒன்று சேர்த்து இந்த பாறைகள் கருகி அதன் ஆவிகள் புகையாக வருகின்றது. ஆக ஜீவன் தொழிக்கச் செய்யும் உணர்வுகள் இந்த இழுக்கும் அதனுடைய நிலை இல்லாது பிரித்து விடுகின்றது. ஒரு மண்ணுக்குள் புதைந்த கல் அதை சுற்றி தோண்டிவிட்டால் அது விளையாது. இதே போலதான் இந்த உணர்வின் தன்மை கருகப்படும் போது இந்த இயக்க பொறியின் தன்மை அங்கே விளைவதில்லை. ஆகவே இதை விளையும் தன்மை இங்கே இழந்து விடுகின்றது. இதே போலதான் அந்த தாவர இனங்களை கவர்ந்து அந்த நட்சத்திரத்தின் மின் கதிர்கள் நமக்குள் இருப்பதனால் இந்த அணுகுண்டை சதையச் செய்தால் நமக்குள் அந்த அணுக்களை இயக்கச் செய்யும் அணுக்குள் பட்ட பின் இது தனக்குள் இழுத்துக் கொள்ளுகின்றது, தசைகள் கருகி விடுகின்றது. ஆகவே இதை போன்ற நிலைகளில் விஞ்ஞானி காணுகின்றான். அன்றைய விஞ்ஞானி இதை சொன்னான். ஏனென்றால் அவனுக்குள் கண்டுணர்ந்த உணர்வின் இயக்கங்களை இன்று விஞ்ஞானம் நிரூபிக்கின்றது. நாம் இன்னும் அஞ்ஞான வாழ்க்கை வாழ்கின்றோம். ஆக இந்த உடலின் இச்சைக்குத்தான் வாழ்கின்றோம். இந்த உடலுக்கு பின் என்னென்று அந்த அகஸ்தியன் சொன்ன நிலைக்கு நாம் செல்லவே இல்லை. ஆகவே இதை போல அவர் செயல்பட்ட இந்த அணுகுண்டு இன்று பரிசித்து வான் மண்டலத்தின் இது பண்ணினான். ஆகவே சூரியன் தனக்குள் எடுக்கும் தன் நிலைகளை விரித்து இந்த விஷயத்தை விரித்து அது தாங்கி வந்தாலும் நமது பூமி சுழலும் போது இந்த ஈர்ப்பின் தன்மை கொண்டு அந்த விஷயத்தின் தன்மை மேக மண்டலமாக ஒரு மண்டலம் அடுக்கு இருக்கின்றது. அதுவே மேலிருந்து வரும் விஷத்தை தன் இனத்தோட இனத்தை சேர்த்து நமது பூமிக்கு பாதுகாப்பாக இருக்கிறது தான் இன்று விஞ்ஞானிகள் வைத்த பேர் ஓசான் திரை என்று. ஆகவே அந்த விஷயத்தின் தன்மை தனக்கு அடுத்து இந்த பூமிக்குள் நாம் சுழலும் போது சிறுக சிறுக வந்து நமக்கு தேவைப்பட்ட நிலைகள் தான் ஒரு இயக்க சக்தியாக மாற்றிக் கொண்டுள்ளது. ஏனென்றால் நாம் விஞ்ஞானத்தை பற்றி பேசுகிறேன் என்று நாம் படிக்கலை இது சொல்லுகின்றோம். ஆகவே இந்த உணர்வின் தன்மை இங்கே வருவதை இது கவர்ந்து நமது பூமிக்கு தக்கவாறு அதனுடைய செயலாக்கங்களை மாற்றுகின்றது. இப்போ விஞ்ஞானி இவன் கண்டுணர்ந்த கதிர் இயக்கங்களும் அதே சமயத்தில் பல பொருள்களின் உணர்வுகள் விஷத்தன்மை கூட்டி உருவாக்கியதும், இந்த உருவாக்கிய நிலைகள் கொண்டு வான வீதிகள் அது வெடிக்க செய்யப்படும் போது இதே நிலைகள் இந்த ஓசான் தரையை கிழித்து விட்டது. ஆகவே இது அடக்கும் உணவை சூரியனால் வெளிப்படும் ஒளி கற்றைகள் விஷத்தின் தன்மை வருகின்றது. அது அடங்கி மீண்டும் இந்த சுழற்சியின் தன்மை இங்கே வருவதற்கு முன் இப்போது திறந்து விட்டால் இன்று நாம் பார்க்கலாம். இச்சில பகுதியில் நமக்கு உடல் எரிச்சல் அதிகமாக இருக்கும். முந்தைய வெயில் வேறு, இன்றைய வெயில் வேறு. இதே போல எரிச்சல் ஓட்டும் தன்மைகள் இங்கு அதிகரித்து வருகின்றது. இதே போல நமது பூமியும் சில மாற்றங்கள் அது ஆகி இதுவும் செயலிழக்கும் தன்மை வருகின்றது. இந்த மனிதனுக்குள் இப்போ முந்தைய சீதோஷண நிலைகள் வாழ்ந்த மீ உயிரினங்கள் அவருடைய சீதோஷணம் மாறப்படும் போது அது தாங்காது, அது மடிந்து மண்ணுடன் மண்ணாக மடிந்து விட்டது. ஆக பெரும் பெரும் நிலைகளானது. இதை போலதான் இன்றைய விஞ்ஞான அறிவால் ஏற்படுத்தப்பட்ட இந்த நிலைகள் என்றால் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நான் சொல்வதெல்லாம் பின்னாடி பத்திரிகையில் வரும், நீங்க அப்போது அறிந்து கொள்ளுங்கள். ஆக ஆக விஞ்ஞான அறிவு கொண்டு படமாக்கியும் கூட அவன் போடலாம், நீங்கள் பார்க்கலாம். ஏனென்றால் இதையெல்லாம் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த உணர்வின் அறிவு கொண்டு தீமைகளை பழந்து உங்களை காத்து கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் இது தெளிவாக. ஆகவே இதை போன்று இந்த விஷத்தன்மைகள் இற்ற சூரியன் தனக்குள் இது இழுத்து செல்லுகின்றது. அதை இழுத்து செல்லும் பாதையில் கோள்கள் அது கவர்ந்து கொள்கின்றது. முதலில் சிறிதளவே செல்லுகின்றது. அதற்குள் இந்த சூரியன் அடங்கக்கூடிய எடை, சூரியன் அடையக்கூடிய காலம் மிகவும் சமீபத்தில் வந்துவிட்டது. ஆகவே ரெண்டாயிரத்து நாலு என்ற நிலைகள் வரப்படும் போதும் நாம் எலக்ட்ரிக் எப்படி ஒரு கரண்ட்டுடன் ஒன்று கரண்ட் ஆனதின் பளிர் என்று மின்னுகின்றதோ, இதே போல மனிதனால் உருவாக்கப்பட்டு இந்த உணர்வின் தன்மை சூரியன் அண்டப்படும் போது ரெண்டு கருத்து சூரியனை எப்படி மற்ற நட்சத்திரங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்த்து மின்னல்களாக மாறுகின்றதோ, இதே போல சூரியனில் இது மோதப்படும் போது அந்த ஒளிக்கட்டைகள் கரண்ட்டை அதிகமாக காந்தப்புலன் அறிவையும் தாக்கும் உணர்ச்சிகளை ஒளிக்கட்டைகளாக மாற்றும் சக்தி அங்கே பெறுகின்றது. அப்படி அந்த ஒளிக்கட்டைகளின் தன்மை நாம் பூமிக்கு அது வரும் பட்சத்தில் நமது உயிர் கரண்ட் எலக்ட்ரிக் உருவாக்கின்றது. அந்த எலக்ட்ரிக் இயக்கத்தினால் தான் உணர்வுக்கொப்ப எலக்ட்ரானிக் என்ற நிலைகள் இது ஜீவ அணுக்களாக மாற்றிக்கொள்ளும். இதன் இயக்கத்தில் இருக்கும் இது இருமடங்கு இயக்கப்படும் போது நம் உடலில் உள்ள அணுக்கள் அதை அனைத்தும் செயல் அழைத்து ஒரு க வர கரண்ட் வயரில் அதிகமாக உரப்படும் போது அந்த கரண்ட் அதிகரித்து விட்டால் அதோட பல்புகள் பீஸாகிவிடும். நம்முடைய எண்ண அலைகள் அனைத்தும் பீஸாகிவிடும். சிந்திக்கும் தன்மை இழந்து இப்பவே மனித உணர்ச்சிகள் சிந்திக்கும் தன்மை இழந்து வெறிகொண்டு தாக்கும் நிலையும் அழித்து அதை ரசிக்கும் உணர்வுகளை இன்று பெரும்பகுதி இருக்கின்றது. இதை போன்ற நிலைகள் எல்லாம் எதிர்காலம் மிக துரித நிலைகள் கொண்டு மனிதனுக்கு மனிதன் காட்டு விலங்குகள் எப்படி ஒன்றுடன் ஒன்று அஞ்சி வாழுகின்றதோ, இதே போலதான் கிராமந்தோறும் ஊர்தோறும் நகரந்தோறும் ஒவ்வொரு நொடிக்கும் அஞ்சி வாழும் தன்மை வரும். நம் தொழிலை எங்கே பார்ப்பது? கிடப்பதை தட்டி பறித்து உணவாக உட்கொள்ளும் இந்த உணர்ச்சியின் தன்மையே வரும். இதை போன்ற காலங்கள் வரும். இந்த நேரத்தில் இந்த காற்று மண்டலத்தில் அகஸ்தியன் கண்ட பேருண்மையின் நிலையில் நாமும் தியானித்து இந்த உணர்வின் தன்மை நமக்குள் பெருக்கி இந்த மூச்சாலைகளை பெருக்குவோம் என்றால் சிறிது சிந்திக்கும் மனிதர்கள் உருவாவார்கள். இதை போன்ற நிலைகளிலிருந்து மீட்டிடும் தன்மையும் நமக்குள் உருவாக்க முடியும் என்று தன்னம்பிக்கை கொள்ளும். ஒரு துளி, அதாவது ஒரு நூலால் அருந்து விடுகின்றதும் பல நூல்களை இணைத்து கடினமான பொருளையும் தூக்குகின்றது. ஆக ஒரு பொறியின் உணர்வுகளை அழுத்தத்தை அதிகமாக சேர்க்கும் போது ராக்கெட்டை விண்ணிலே உந்தச் செய்கின்றான். அது சிறுதுளி என்று இருக்கும்போது ஒரு எந்திரத்தை தான் இயக்க முடிகின்றது. ஆகவே உந்து விஷயின் உணர்வுகளை வருவது போல நமது உணர்வுகள் அந்த துருவ மகிழ்ச்சியின் உணர்வுகள் எடுக்கப்படும் போது என் உந்துத்தன்மை அதிகரித்து தீமை என்ற நிலை கலைக்கவும் மோதலில் இதை கருக்கவும் அது செய்யும். ஆகவே உங்களில் பக்குவப்படுத்தி இந்த உணர்வின் தன்மை வளரச் செய்து கொண்டால் தீமை நான் நமது பூமியில் வரும் தீமைகளை அகற்ற முடியும். ஆனால் அதே சமயத்தில் நம்மையும் காத்துக்கொள்ள முடியும். ஆக எதிர்காலம் விஞ்ஞானத்தால் வரும் பேரழிவிலிருந்து அதே சமயத்தில் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாம் பெற வேண்டும் என்றால் இந்த உணர்வின் தன்மை தனக்குள் சேர்த்தால் இந்த துருவ நட்சத்திரம் இந்த மின்னல்கள் வரும் நட்சத்திரங்கள் வரும் எதிர்நிலையான மின்னல்களை அது வரும் தூசிகளை அது கவர்ந்து அது தனக்குள் ஒளியாக மாற்றிக் கொண்டுள்ளது துருவ நட்சத்திரம். அதை போல அதன் உணர்வின் நாம் நுகர்ந்தால் நமக்குள் இத்தகைய விஷத்தன்மை என்றால் இது மாற்றி நமக்குள் அறிவின் ஞானமாக வளரச் செய்யும் உணர்வையும் இந்த உயிருடன் ஒன்றி வாழச் செய்யும். ஆகவே இதையெல்லாம் உங்கள் மனதில் தெளிவான பின் இன்று உங்களை சிந்தனை மிகவும் உயர்ந்ததாக மாறும். ஆக வாழ்க்கையில் வரும் பகமை உணர்வு உங்கள் சாடாது. இது பகமை உணர்வு என்று உங்களுக்குள் தாக்கும் உணர்வை உங்களால் அறிய முடியும். ஆக பகமை நீக்கும் அறிவின் வளர்ச்சி உங்களுக்குள் வளரும். இதை வளரச் செய்வதற்கே எமது குரு அருள் உங்களுக்குள் உறுதுணையாக இருந்து உங்களில் பதிவானது என்னால் என்னை அறியச் செய்யும் குரு அருளால் நான் அறிய முடிகின்றேன். இதை போலதான் இந்த உலகில் நீங்கள் வாழும் இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் நுகரும் தன்மை கொண்டு உங்களை தவறான வழிக்கு அழைத்து சென்றாலும் அந்த ஈஸ்வரா என்று உயிரை வேண்டி துருவ நட்சத்திரத்தை நினைத்தான் தவறின் பாதையிலிருந்து திசை திருப்பி ஆக தன் உணவின் தன்மை தான் அடக்க நிலைகளுக்கு அழைத்து செல்ல இது உதவும். இத்தகைய நிலைகள் இன்று தேவைப்படுகின்றது. அதை நீங்கள் பெறுவதற்குண்டான உணர்வைத்தான் இப்போது நாம் பாய்ச்சப்படுகின்றது.